ஸ்வேதா!
பொன்மேனே ஒருகுதே என்ன ஆசை பருகுதே.
ஆ
என்ன தலை காலையில எக்ஸசைஸா இல்ல குச்சிப்புடி டான்ஸ் பிராக்டிஸ் பண்றீங்களா?
இல்ல இல்லடா, சுளுக்கு பிடிச்சிருக்கு அதான்.
ஆடா சும்மா வந்து உக்காருங்க உக்காருங்க சொல்றேன் தலை.
ஆ, எதுக்கு?
இந்தாங்க ஒரு காஃபி அடிக்க. அப்படி என்னதான் வேலை செஞ்சீங்க வலிக்கிற அளவுக்கு?
அது வண்டி ஓட்டிட்டு வரும்போது நடுவில் ஒரு வண்டி குறுக்க வந்துருச்சு. நான் வண்டியை கண்ட்ரோல் பண்றதுக்காக ஸ்டைலா அப்படியே லெஃப்ட்ல திருப்பினேன்னா அதுல கொஞ்சம் கை சுளுக்கு பிடிச்சிருச்சு.
ஐயோ, வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
ஏ அவ்வளோலாம் சீன் இல்லை, 1 hour rest எடுத்தனா சரியா போயிடும்.
அன்னைக்கு என்னன்னா சைக்கிள்ல இருந்து விழுந்தேன்னு சொல்றீங்க, இன்னைக்கு என்னன்னா கார் ஆக்சிடென்ட்னு சொல்றீங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு டைம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் தலைவா.
ஆல் இன் ஆல் தலையெழுத்துல இதெல்லாம் இருந்தாதான் வாழ்க்கை. இப்போ உன் தலையெழுத்த பாரு, உன் பொண்டாட்டியே உனக்கு ப்ராப்ளம்.
என் பொண்டாட்டிட்டு மட்டும் இல்ல, என் மாமியார்கிட்ட தான் பிரச்சனை.
இது என்ன புது ப்ராப்ளம்?
இதுக்கு வந்து ப்ரெஸ்ஸு. என் பொண்டாட்டிட்ட போய் நீ உண்மையாலும் உத்தமிதான் சொல்லி எப்படியோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஒத்துக்க வச்சுட்டேன்.
ஏதாவது நடந்ததா?
ஒண்ணுமே நடக்கல. என் மாமியார் அவங்க வீட்டில தான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும்னு அடம் பிடிச்சிட்டாங்க.
ஆ,
அன்னைக்கு நைட்டே என் பொண்டாட்டிக்காக நான் வெயிட்டிங்க. கரண்ட் வர போயிடுச்சு. அப்படியே கதவு திறக்கிற சவுண்டு கேட்டுச்சா நான் ஓடி போய் ஓடி போய் அப்படியே பிடிச்சி அழகா தூக்கி அப்படியே பெட்ல போட்டு என் செல்ல குட்டின்னு கொஞ்சிட்டு இருந்தேன் பாருங்க.
Husband darling. விடுன்னு சொல்றேன்ல.
கரண்ட் வந்துடுச்சு. பார்த்தா
மம்மி, what's happening here?
செல்லக்குட்டி, அப்படின்னா மை மாமியாரே, ஐயோ என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாம பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ வெரி வெரி சாரி. சாரிடியா ரசகுல்லா.
சாரி டாக்டர், கரண்ட் போயிடுச்சு. கேண்டில் எடுத்துட்டு வரலான்னு நான் இந்த ரூமுக்கு வந்தேன்.
What?
He hugged me, he kissed me.
Oh my God! ஏன் மம்மி நீ கத்தல?
எப்படி கத்த முடியும்? என் வாயே அவர் வாயால லாக் பண்ணிட்டாரு. ஐயோ, it was so hot, you know.
ஐயோ, You cheat!
ஏ ரசகுல்லா, நான் என்ன பண்றது? ஒரே ஹைட்டு, ஒரே ஒயிட்டு, ஒரே கலர் வேற. ரெண்டு பேரும் அச்சு அடிச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்கீங்களா? இருட்டுல நான் வேற காஞ்சி போயிருந்தேன்னா நீயும் நினைச்சு நச்சுன்னு வச்சுட்டேன். மாமியாருக்கு எப்படியும் புருஷன் இல்ல. உங்க ரெண்டு பேருக்கும் நானே புருஷனா இருக்கிறேன். டபுள் டமாக்கா, என்ன சொல்றீங்க?
மம்மி!
ஓ, முடிவு பண்ணிட்டீங்களா? அவ்வளவு அவசரமா உங்களுக்கு? ஐயா ஆத்தாடி, விடுங்கடி.
இது கேவலத்துக்கெல்லாம் கேவலம்டா. ஒய்ஃபுக்கும் அத்தைக்கும் வித்தியாசம் தெரியாதா உனக்கு?
இதான் இதான் இதேதான். இதே மாதிரி என் பொண்டாட்டி என்னை திட்டி அடிச்சு என்னை வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டா.
ம்
ஆரியன், கேம்ல ஜெயிக்கணும்னா அதுக்கு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்தை அடையணும்னா அதுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். உங்ககிட்ட அந்த ரெண்டுமே இல்லை போல இருக்கு. What happen?
Nothing sir.
உங்க ஃபேஸில் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் தெரியுது மிஸ்டர் ஆரியன். Any problem?
ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ப்ராக்டிஸ் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
எனிவே, உங்கள் ஹெல்த் எப்படி இருக்கு?
கொஞ்சம் ஸ்டமக் அப்செட்டாக இருந்தது. Now I am okay.
<laughs> Stomach அப்செட்னா food problem, food ப்ராப்ளம்னா ஆல் இன் ஆல் ஏதாவது பண்ணியிருப்பான். You do one thing, just come with me.
எங்க
என்னோட வீட்டுக்குப்பா. You get fantastic food in my house.
Sir? Please வேண்டாம் சார், என்னால் உங்களுக்கு எதுக்கு தொல்லை?
Aryan, don't be silly. You are my guest. You like my brother. Come on.
Yes.
Come Aryan.
ஹாய்.
ஹாய்.
என்னம்மா அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க? This is Aryan, very famous coach. நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரும் உங்கள் ஊர் தான். That's my wife Shweta.
வணக்கங்க.
Come Arya. அந்த ஆளுநாள் ஏதோ ஒன்று சமைச்சு போட்டு பாவம் அவருக்கு ஸ்டொமக் அப்செட் ஆயிடுச்சுமா. அதனால உன்னோட ஃபேவரட் சாம்பார், ரசம், வெண்டைக்காய் பொரியல், கீரை பொரியல்னு எல்லாத்தையும் சாப்பிடலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ரெடி தானே? ம். உன் கை பக்குவத்தை பார்த்து இவர் அப்படியே ஃப்ளாட் ஆயிடணும். உட்காருங்க.
யா
ப்ளீஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
யா.
Daddy.
ஏய், என்ன அப்படி பார்க்குறீங்க? This is my daughter.
Who's this uncle?
இந்த அங்கிள் நம்மளோட கோச் ஆரியன். நம்மளோட அகாடமியில் இவர் கோச்சா இருக்காரு.
Hi uncle.
Hi, இங்க வா.
கோ.
Wow, what a beautiful doll is this. What's her name?
Gauri Surendra Patil.
Gowri Surender, நல்ல பேரு. வாவ், வெளிநாட்டுக்கு வந்தாலும் எவ்வளோ tradition sir. Hats off to you sir.
எனக்கு என்னோட நாடு, மொழி, கல்ச்சர்லாம் ரொம்ப பிடிக்கும். அதான் அவளுக்கு நான் கௌரின்னு பேர் வச்சேன்.
இந்தா.
Thank you.
Aryan, எப்படி இருக்கு சாப்பாடு?
ம், ரொம்ப நல்லா இருக்கு. மனசு நல்லா இருந்தா அவங்க சமையலும் நல்லா இருக்கும்னு அம்மா சொல்லுவாங்க.
என் பொண்டாட்டியோட மனசு 24 கேரட் கோல்டு.
பார்த்தாலே தெரியுது.
என்ன புகழ்ந்தது போதும், சாப்பிடுங்க.
ஆரியன், மனசு என்னமோ கோல்டு தான், ஆனா மூக்குக்கு மேல கோவம் வருது. சில நேரம் அவ என்ன முடிவை எடுக்கிறான்னு அவளுக்கே தெரியறதில்ல. ஸ்வேதா, ஆரியன் கிளம்புறாரு.
ஓகே.
வெளியே வாமா.
பரவாயில்ல, நான் thank you madam. சாப்பாடு நல்லா இருந்தது. உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரேன். வரேன் சார்.
See Aryan.
Uncle, மறுபடியும் எப்ப வருவீங்க?
ஆ, எப்போது ஏம்மா, அடிக்கடி வந்துட்டு போகிறேன். பாய்மா.
ஸ்வேதா, ஸ்வேதா, என்னாச்சுமா உனக்கு?
ஒன்றும் இல்லை,
Are you feeling okay?
எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது.
டாக்டர் கால் பண்ணவா?
இல்லை, அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
ஹலோ.
ஆ சார், சொல்லுங்கள் சார்.
நான் உங்ககிட்ட ஒரு சின்ன ஹெல்ப் கேட்கலாமா?
என்ன செய்யணும் சொல்லுங்கள்.
நான் அர்ஜென்ட்டாக பிஸ்னஸ் டின்னருக்கு போகணும். ஸ்வேதாக்கு ஏதோ ஹெல்த் அப்செட் ஆகி அவள் வீட்டில் இருக்கா. நான் வர்றதுக்கு லேட் ஆகும். Can you please pick up Gowri from school and drop her home?
என்ன சார் நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணணுமா? ஆர்டர் போடுங்க.
இல்லை, பர்சனல் வேலை சொல்கிறேனேன்னு ப்ளீஸ் தப்பாக எடுத்துக்காதீங்க.
நீங்களும் என்ன மூணாவது மனுஷனை பார்க்காதீங்க.
<laughs> Thank you Aryan.
Welcome sir.
Mummy.
உள்ள போ.
பாஸ் குழந்தைய ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ண சொன்னார், அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன்.
Stay back. Just get lost.
Hello, Surendra Patil here.
This is a call from Fortis Singapore.
Yes.
Your friend Mr. Arya has been admitted here.
What?
Yeah, looks like an accident. He's got a head injury, might be a fracture.
Oh my God.
Nothing to worry, you can please come over.
I'll be there.
Relax, you okay?
Thank you doctor.
Aryan, hey relax.
வாங்க சார்.
Doctor இப்போ தான் பார்த்தேன், ஆங்கிள் ஃப்ராக்சர் இருக்குன்னு சொன்னார். என்ன ஆச்சு?
ஆமாம் சார், தெரியல, யாரோ 4-5 பேர் என்ன அட்டாக் பண்ணாங்க. சண்டை நடந்தது, அதில் தான் என்னோட கால் இப்படி.
அட்டாக் பண்ற அளவுக்கு இங்கே யாரு?
சார், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. I'll be all right.
ஓகே, எனிவே டாக்டர் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டாரு. எங்கள் வீட்டுக்கே போகலாம். ஏன்னா ஹோம் அட்மாஸ்பியர் இப்போ ரொம்ப முக்கியம்.
இல்லை பரவாயில்ல சார், அந்த ஆளினால் பாவம் நல்லா தான் பார்த்துக்கிறான். நான் கெஸ்ட் ஹவுஸ்லேயே ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
Aryan, don't be silly Aryan.
Sir please sir.
Okay, உங்கள் இஷ்டம்.
Thank you sir.
Yeah, take care. Slowly. Okay.
Hey it's okay Aryan, relax.
Sir.
Aryan, ஆங்கிளில் ஃப்ராக்சர் ஆயிருக்கிறதால ரெஸ்ட் is மஸ்ட்ன்னு டாக்டரே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் நீங்கள் அகாடமிக்கு வர வேண்டாம். I'll manage.
என்னால் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் சார்.
ஆரியன், இதில் கஷ்டம் என்ன இருக்கு? You my guest. உங்களை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது it's my responsibility.
ரொம்ப thanks sir.
Okay.
முதலாளி,
ம்,
அவங்க அம்மாவுக்கு ஏதாவது மெசேஜ் கொடுக்கணுமா?
வேண்டாம். அவங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சு. 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்காங்க. அவங்களுக்கு எதுக்காக டென்ஷன் கொடுக்கணும்? நாமளே பார்த்துக்கலாம்.
கரெக்டாக சொன்னீங்க முதலாளி.
கம்.
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு காய்கறி வெட்டிக்கலாமா, எட்டிக்கிட்டே கல்யாணம் தான் பண்ணிக்கலாமா?
என்ன ஆளினால் ரொம்ப சந்தோஷமா இருக்க?
என்ன தல?
ஒய்ஃப் இல்லைங்கிறதுனால வேற யாராவது?
ஐயோ, நான் அந்த மாதிரி ஆள் இல்லை தல. நேற்று வரைக்கும் நான் பிரம்மச்சாரியா தான் இருக்கேன்.
இன்னைக்கு
இன்னைக்கும் அதே தான்.
ஏன்பா?
அதை மட்டும் கேட்காதீங்க. அதை நினச்சி நினச்சி நான் லிட்டரு கணக்கில் விட்டுட்டேன்.
எதை?
அட கண்ணீரா,
ஐயோ, மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதானே?
பின்ன ட்ரை பண்ணாமல் இருக்க முடியுமா?
ஆ.
வீட்டு வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி ஒரு அழகான லாட்ஜில் சும்மா பிரமாதமான ஒரு ரூமை செட் பண்ணி செம்மையா ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டை அரேஞ்ச் பண்ணேன். சந்தோஷமா என் பொண்டாட்டியை கட்டி பிடிக்கும் போது
டார்லிங், ஃபோன் ரிங் ஆகுது.
இவ வேற, உங்க அம்மா தான் வயிற்றுல ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
No, leave me darling.
சொன்ன கேளுமா, அட சொன்ன கேளுமா, கோஆபரேட் பண்ண.
You should receive it, no? Please receive it. Tring tring tring.
Hello, யாருடி நீ?
டேய், உங்க அம்மா பேசுறேன்டா அழகு.
நீ எங்க அம்மாவே இல்ல.
டேய் நாயே.
அட அம்மா, ஏ சொல்லுமா சொல்லுமா.
டேய், உங்க அப்பா சாராயம் குடிச்சு குடிச்சு செத்து நாசமா போயிட்டான்டா.
சாராயம் சாப்பிட்டாரா? என்னம்மா சொல்றா? எங்க அப்பா சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாரா? ஐயோ அப்பா எப்படி போட்டாருன்னு சொன்னா?
என்ன டார்லிங்,
அதான்டா பேதியாயி செத்து
என்னது பேதியை செத்து
சொல்லு, என்னாச்சு?
போயிட்டாரு.
போட்டாரா?
என்னாச்சு டார்லிங், சொல்லு.
டேய்
What happened
அப்பா, இந்த சின்ன
அழகு,
darling? What
வயசுல செத்து
அழாதடா.
happened
போயிட்டியாப்பா, என்னை விட்டுட்டானாதியா அப்பா.
டேய் வாடா,
darling?
சாராயம்
அழாதடா அழகு.
செல்லக்குட்டி சொல்லு.
குடிச்சிட்டானேம்மா செத்து போயிட்டியாப்பா. ஏய் கையடி, அடி வாங்க அடி. எங்க அப்பா செத்து போயிட்டான்னு சொல்றேன். அப்பா
Darling, what about my first
அழகு.
அப்பா.
night darling?
யோ, பொண்டாட்டியை விட்டுட்டு போயிட்டியா?
அட போங்க தலைவரே, இது ஃபாரின். பொண்டாட்டி வருவா திரும்பி ஓடுவா, உயிர் பண்ணா வந்துருமா? பூசணிக்காய் பொரியல் பண்றேன் இருங்க.